ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க channel Learn with Vignesh. So இந்த வீடியோல நம்ம வரக்கூடிய ரயில்வே எக்ஸாம், அதாவது A L P technician இல்லை குரூப் டி என்டிபிசி ஜேஇ எந்த எக்ஸாமா இருந்தாலும் சயின்ஸ் நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்றது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஏன்னா இப்போ வந்த ஏஎல்பி டெக்னீஷியன்ல சரி, இனி வர வரக்கூடிய எக்ஸாம்ஸ்லயும் சரி, சயின்ஸோட வெயிட்டேஜ் ரொம்பவே அதிகமாக இருக்கும் ரயில்வே எக்ஸாம்ல. ஸோ அந்த சயின்ஸை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்க்கும் சயின்ஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், அது எல்லாத்தையுமே ப்ரூஃபோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட பார்க்க போறதுனால இந்த வீடியோ கண்டிப்பாக பெருசாக தான் இருக்கும். டு the point தான் சொல்லுவேன், பட் பெருசாக இருக்கும். மறக்காம வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்க. நீங்க வரக்கூடிய ரயில்வே எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணணும்னா அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம ஸோ ப்ரிப்பரேஷன் பத்தி நான் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க ரெண்டு முக்கியமான விஷயங்களை பண்ணுங்க. அதுல ஒண்ணு, நம்மளோட டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னமும் உங்களுக்கு எங்க இருந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு தெரியலனா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ண உடனே பிளேலிஸ்ட் கொடுத்துருப்பேன், அந்த பிளேலிஸ்ட்டை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிருங்க. டெலிகிராம் லிங்க்கும் சரி, அடுத்து ஆப் லிங்க் சொல்லுவேன், அதுவுமே கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கேன். சரியா? தென் நீங்க பண்ண வேண்டியது நம்மளோட ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஆப்போட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, லேர்ன் வித் விக்னேஷ்னு. ஸோ அதை இன்ஸ்டால் பண்ணுங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா complete study material free, Tamil புக்ஸும் இருக்கு, இங்கிலீஷ் மீடியம் புக்ஸும் இருக்கு. அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. பிரிண்ட் நீங்களே எடுத்துக்கோங்க, ஏன்னா இது வந்து அமேசான்லயோ ஆன்லைன்லயோ கிடைக்காது. சரியா? நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். எப்படி அப்படின்னா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணுங்க. லாகின் பண்ண உடனே இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இங்க மூணு கோடு ஷோ ஆகும். அதை டச் பண்ணுங்க. இங்க ஸ்டடி மெட்டீரியல் இருக்கும். அதுக்குள்ள வந்தீங்க அப்படின்னா updated two thousand twenty four books வரைக்கும் இருக்கு இதுல. சரியா? ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சொல்லிக்கிறேன். சரியா? ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சொல்லியிருக்கேன், எல்லா புக்ஸையும் அப்டேட் பண்ணியிருக்கேன். மறக்காம லேட்டஸ்ட் புக்ஸை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுல என்னெல்லாம் இருக்கு? ஒய்சிடி ரயில்வே புக்ஸ் இருக்கு, ரயில்வே சயின்ஸ் புக் தனியா இருக்கு, A L P technician trade wise book இருக்கு, பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் இருக்கு. அதாவது இன்னமும் சில பேருக்கு பிகினர்ஸ்க்கு வந்து ஒய்சிடி ஒய்சிடினா என்னன்னு தெரியல. அதாவது ஒய்சிட்டிங்கிறது ஒரு பப்ளிகேஷன், புக் பப்ளிகேஷனோட நேம். சரியா? ரயில்வே எக்ஸாம் நீங்க எந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்றீங்கனாலும் இந்த ஒய்சிடி பப்ளிகேஷனோட புக் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்டா இருக்கும். ஏன் அப்படின்னா இதுல ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து கடைசியா நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின்ஸ் வரைக்கும் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியா year wise, chapter wise, type wise கொடுத்துருப்பாங்க. இதை தாண்டி வேற எந்த புக்கும் உங்களுக்கு தேவைப்படாது. அந்த எல்லா புக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எடிஷனே போட்டு வச்சிருக்கேன். ரொம்ப லேட்டஸ்ட் அப்டேட்டடு, பழைய எடிஷன்லாம் இல்லை. சரியா? ஸோ இதுக்குள்ள போனீங்கனாலே ஒய்சிடி ரயில்வே புக்ஸ்க்குள்ள மேக்ஸ் புக் இருக்கு, ரீசனிங் இருக்கு, சயின்ஸ் இருக்கு, ஜிஎஸ் அண்ட் ஜிகே இருக்கு. ஆனா இதெல்லாமே இங்கிலீஷ் மீடியம்ல மட்டும்தான் இருக்கு. தமிழ் மீடியம்ல உங்களுக்கு சயின்ஸ் புக்கு அவைலபிளா இருக்கு.
ஸோ இதை கம்ப்ளீட்டாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சூப்பர் குவாலிட்டி புக்ஸ், சரியா? நல்லா இருக்கும், பிரிண்ட் குவாலிட்டியும் அருமையாக இருக்கும். தென் ரயில்வேக்கான சயின்ஸ் புக், இந்த ஃபோல்டரை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா தனித்தனியாக போட்டு வச்சிருக்கேன். இங்கிலீஷ் புக்ஸ் தனியாகவும் தமிழ் புக்ஸ் தனியாகவும். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒய்சிட்டிங்கிறது ப்ராக்டிஸ்க்கு, அதாவது முந்தைய ஆண்டு கேள்விகள் எல்லாமே இதுல இருக்கும் ப்ராக்டிஸ்க்கு, சரியா? பட் சயின்ஸுக்குன்னு வரும்போது சயின்ஸுக்கு தியரிக்கு நீங்க ஒரு கொஸ்டின் படிக்கணும், சாரி தியரிக்கு நீங்க ஒரு புக்ஸ் படிக்கணும், ப்ராக்டிஸ்க்கு தான் இந்த ஒய்சிடி புக், ஓகேவா? ஸோ தியரிக்கு ஒரு புக் படிக்கணும், ப்ராக்டிஸ்க்கு ஒரு புக் படிக்கணும். சயின்ஸ்க்கு ஷார்ட்கட் கிடையாது. ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ரீசனிங்லாம் எப்படியாவது அட்டன் பண்ணிடுவாங்க. அதாவது மேக்ஸ் அண்ட் ரீசனிங் பொறுத்த வரைக்கும் இறங்குற எல்லா ஆஸ்பிரன்ஸ்க்கும் ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் சயின்ஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இன்னமும் தெரியாமலே இருக்கு. அதை நம்ம ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ல என்ன சிலபஸ் நம்ம கொடுத்துருக்காங்க, தென் அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத கிளியரா பார்க்கலாம். இதெல்லாமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா டவுன்லோடுன்னு கொடுத்துட்டீங்கன்னா உள்ள போய் எல்லா புக்கும் நல்ல குவாலிட்டிங்கிறதுனால கொஞ்சம் எம்பி அதிகமாகவே இருக்கும், சரியா? நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க, உங்க மொபைல்லேயே ஸ்டோர் ஆகிக்கும், நீங்க எப்போ வேணாலும் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், ரைட்டா? ஸோ எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெக்னீஷியன் கிரேட் த்ரீ நீங்க அப்ளை பண்றீங்கன்னா டெக்னீஷியன் கிரேட் த்ரீக்கும் குரூப் டிக்கும் சேம் சிலபஸ் சேம் பேட்டர்ன், ஒரே ஒரு சின்ன மாற்றம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவை சயின்ஸ்க்கு ஹெவி வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க. அதாவது சயின்ஸ்க்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா நாற்பது கேள்வி அதுலயே கேட்க போறாங்கன்னா நாற்பது மார்க். ஸோ யோசிச்சு பாருங்க, இருக்கிறதுலே இதுதான் வெயிட்டேஜ் அதிகம். நூறு கேள்வியில நாற்பது கேள்வி சயின்ஸ் வரப்போகுது, ஓகேவா? அந்த நாற்பதுலயும் ஸ்பிளிட் அப் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருபது கொஸ்டினோ இல்ல இருபது கொஸ்டினுக்கு மேலேயோ பிசிக்ஸ் வரலாம், பத்துல இருந்து இல்ல பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு கேள்வி கெமிஸ்ட்ரியில வரலாம். பயாலஜியோட வெயிட்டேஜ் ரொம்ப கம்மியா இருக்கும், அஞ்சுல இருந்து எட்டு கேள்வி வரையும் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், சரியா? இது உங்களோட கிரேட் த்ரீக்கு, ஓகேவா? நான் எப்படி ப்ரிப்பேர் பண்றதுங்கிறத அப்புறம் சொல்லிடுறேன், ஜஸ்ட் ஒரு பேட்டர்னை பார்த்துடலாம். தென் இது நோட்டிபிகேஷன்ல அவங்க கொடுத்தது டெக்னீஷியன் கிரேட் த்ரீக்கு நாற்பது மார்க்குக்கு சயின்ஸ். அதுல எதை படிக்கணும்னு பாத்தீங்கன்னா, the syllabus under this shall cover physics, chemistry and life science. Life சயின்ஸ்னா bio, சரியா? Biology of tenth standard level கிளியரா கொடுத்துட்டாங்களா? ஸோ நீங்க கிரேட் த்ரீ ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் லெவல் சிபிஎஸ்சி புக்கை படிக்கணும், இந்த நாற்பது மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா, ஓகேவா? தென் அப்படியே இந்த பக்கம் வாங்க, grade one signal. Grade one சிக்னலுக்கு எதுல அதிகமா இருக்கு? ஜென்ரல் அவேர்னஸ் எல்லாருக்குமே தெரியும், ரீசனிங் எல்லாருக்குமே தெரியும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க, மேக்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று, Basic Science and engineering. ஏன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக நான் சயின்ஸ்க்காக மேக் பண்ணுறேன், அதனால மேக்ஸ் ரீசனிங்கை பற்றி நான் பேச மாட்டேன், சரியா? இங்கே பார்த்தீங்கன்னா பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்க்கு முப்பத்தஞ்சு கேள்வி முப்பத்தி அஞ்சு மார்க். சரியா? இது என்ன பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்? நானே நோட்டிஃபிகேஷன்ல கிளியரா பார்த்த அப்புறம் தான் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சுது. டெக்னீஷியன் கிரேட் ஒன்னுக்கு இவங்க கொடுத்த பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் வேற, ஏஎல்பி மெயின்ஸ் இருக்குல்ல, ஏஎல்பி மெயின் சிலபஸ்க்கு இவங்க கொடுத்த பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் வேற. ஸோ இது வேற, அது வேற. இப்போ நம்ம கிரேட் ஒன் சிக்னலுக்கான basic science and engineering chapter என்னன்னு பார்க்கலாம், என்னென்ன சாப்டர்ஸ்ன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இது கிரேட் ஒன் சிக்னலுக்கு, அதாவது நூறு மார்க்ல முப்பத்தஞ்சு மார்க் இதுதான் உங்களுக்கு கேட்க போறாங்க, ரைட்டா? ஸோ பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்ல என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா, physics fundamentals, okay, units, measurements, mass, weight, density, work, power and energy, speed and velocity, heat and temperature, electricity and magnetism. அதாவது எலக்ட்ரிசிட்டி அண்ட் மேக்னட்டிசம்ல இந்த சப் டாபிக் எல்லாமே வந்துடும். Electric charge, field, intensity, electric potential and potential difference, simple electric circuits, conductors, non-conduct non-conductors, insulators, Ohm's law and its limitation, resistance in series and parallel of a circuit and specific resistance, relation between electric potential, energy and power, Ampere's law, magnetic force on moving charged particle and long straight conductors, electromagnetic induction, Faraday's law and electromagnetic flux, magnetic field, magnetic induction. அப்போ இதுல இருந்து என்னெல்லாம் தெரியுது அப்படின்னு இதோட இதோட நான் ஃபர்ஸ்ட் நிறுத்திக்கிறேன். இங்க ஆரம்பிச்சு இதோட நான் நிறுத்திக்கிறேன், ரைட்டா? இதுல இருந்து இது வரைக்கும் இவங்க கொடுக்கப்பட்ட எல்லா டாபிக்ஸும் எதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ninth and tenth C B S E science books. ஒன்பதாவது பத்தாவது சிபிஎஸ்சி புக்ஸ்ல இவங்க கொடுத்த எல்லா டாபிக்கும் வருது. ஒரே ஒரு டாபிக் மட்டும் இவங்க அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணல, அது என்னன்னா லைட் சாப்டர், ரைட்டா? தென் அடிஷ்னலா எந்த ஒரு சப்ஜெக்டை பயங்கரமா கேட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ். இது இல்லாமல் எலக்ட்ரானிக்ஸை பத்தி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பேசிக் எலக்ட்ரானிக்ஸ்ல இருந்து டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ்ல இருந்து electronic devices and circuits, micro controller, micro processor, electronic measurements, measuring systems and principles, range extension methods, cathode ray oscilloscope, L C D, L E D panel, transducers. So signal டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்க எலிஜிபிளா இருந்து அப்ளை பண்ணி நீங்க எழுத போறீங்க அப்படின்னா ninth and tenth C B S E book compulsory, plus electronics நீங்க அடிஷ்னலா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ டெக்னீஷியன் கிரேட் த்ரீக்கும் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டேன், டெக்னீஷியன் கிரேட் ஒனுக்கும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். மேக்ஸ் ரீசனிங்கை தவிர, அதாவது மேக்ஸ் ரீசனிங்கை கூட ரெண்டாவது மூணாவதுன்னு வைங்க. அப்போ ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் நம்ம எதுக்கு கொடுக்கணும்? சயின்ஸ். சயின்ஸ் தான் உங்களோட ஜாபை டிசைட் பண்ற அளவுக்கு மாத்திருக்காங்க.
ஏன் அப்படின்னு யோசிச்சிங்களா? ஏன் அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல, அதாவது லாஸ்டா ரயில்வே எக்ஸாம் எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல கேட்கப்பட்ட சயின்ஸ் கேள்வி தான் அதுக்கு எடுத்துக்காட்டு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நம்ம ஆப்ல இப்போதான் நான் லேட்டஸ்டா சயின்ஸ் கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணேன், ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு. சரியா? அதுல மூணாவது சாப்டர் இப்போ போயிட்டு இருக்கு பிசிக்ஸ்ல, ரைட்டா? ஸோ இந்த மூணாவது சாப்டர் போன இந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொல்றேன், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல உங்களோட சயின்ஸ் கொஸ்டின் ரொம்ப பயங்கரமா இருந்திருக்கு. ஒரு சயின்ஸ் கொஸ்டின் சயின்ஸ் கொஸ்டின் மாதிரி கேட்காம ஒரு டென்த் ஸ்டூடெண்ட் பப்ளிக் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணா எப்படி இருக்குமோ அந்த லெவலுக்கும், ஒரு நீட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ற ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி கேட்கலாமோ அந்த லெவல்ல கேட்டிருக்காங்க. அதாவது சிபிஎஸ்சி புக்கை நீங்க டாப் டு பாட்டம் படிக்கல அப்படின்னா இந்த கிரேட் ஒன்ல இருக்கிறவங்க இந்த தேர்ட்டி ஃபைவ் மார்க்ஸும் ஸ்கோர் பண்ண முடியாது, கிரேட் த்ரீ ப்ரிப்பேர் பண்றவங்க இந்த ஃபார்ட்டி மார்க்ஸும் ஸ்கோர் பண்ண முடியாது, ரைட்டா? அதாவது நீங்க லைன் பை லைன் படிக்கணும் ஜென்ரல் சயின்ஸை, ஓகேவா? சரி, இதை எப்படி படிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தந்த சாப்டர்லாம் நீங்க படிக்கணும், சரியா? பிசிக்ஸ் அப்படின்னு வந்தீங்கன்னா motion, force and laws of motion, gravitation, work power energy, sound, light reflection and refraction, human eye and colourful world, electricity, magnetic effects of electricity. See, இப்போ நான் ஃபர்ஸ்ட் பிசிக்ஸ் வரேன். எது ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் சொன்ன சயின்ஸ்ல இதுதான் ஃபர்ஸ்ட். இப்போ இங்கேயே பாருங்களேன், பிசிக்ஸ்லயே உங்க கதையை முடிச்சிருக்காங்க. இங்க நான் இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். கிரேட் ஒன் சிக்னல் டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்க அப்ளை பண்ணி படிச்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த முப்பத்தஞ்சு மார்க்கு வெறும் பிசிக்ஸ் மட்டும்தான். நான் சயின்ஸ்னு சொல்லிட்டேன், சிபிஎஸ்சி புக்குன்னு ஜென்ரலா சொல்லிட்டேன். இந்த எல்லா சாப்டரும் பிசிக்ஸுக்குள்ளதான் வருது. கெமிஸ்ட்ரி தேவையில்ல, பயாலஜி தேவையில்லை சிக்னல் டிபார்ட்மெண்ட்டுக்கு. கிரேட் த்ரீயா இருந்தீங்கன்னா நீங்க கெமிஸ்ட்ரி அண்ட் பயோ படிக்க வேண்டியது அவசியம். பட் அதுலயும் பிசிக்ஸோட வெயிட்டேஜ் ரொம்ப அதிகமா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அந்த ஒய்சிடி புக்ல எல்லா கேள்வியும் இருக்கும் நான் சொன்னேன், ரைட்டா? அதுல பிசிக்ஸ்ல மட்டுமே ஒரு டூ தௌசண்ட் பிளஸ் கொஸ்டின்ஸ் இருக்கும், ரெண்டாயிரத்துக்கும் மேல பிசிக்ஸ்ல மட்டும் இருக்கும், ரைட்டா? ஸோ அந்த ரெண்டாயிரத்துக்கு மேல இருக்கிற பிசிக்ஸ் கேள்வியில ஓகே, இந்த ரெண்டு சாப்டர், அதாவது இந்த லைட்டு இந்த ஹியூமன் ஐ, இந்த லைட்டு இந்த ஹியூமன் ஐ, இது மட்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட செவன் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. இது எல்லாமே நீங்க புக்ல ரெஃபர் பண்ணலாம், சரியா? அண்ட் எலக்ட்ரிசிட்டி வந்துட்டீங்க அப்படின்னா எலக்ட்ரிசிட்டியில ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கிட்ட கேட்டிருப்பாங்க. அப்போ இந்த லைட்டும் அந்த ஹியூமன் ஐயும் ஒரே சாப்டராகவே நீங்க வைக்கலாம், சரியா? ஏன்னா லைட்டோட கான்செப்ட் தான் அப்படியே ஹியூமன் ஐக்கும் வரும். ஸோ ரெண்டாயிரம் கேள்வி மொத்தத்துல கேட்டுட்டு அதுல இந்த ரெண்டு சாப்டர்ல மட்டுமே ஆயிரத்தி இரநூறு கேள்வி கேட்டிருக்காங்கன்னா அப்போ சயின்ஸ்ல நான் இதை மட்டுமே படிச்சாலே போதுமா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இருபது கேள்வி பிசிக்ஸ்ல கேட்குறாங்கன்னா ஷூரா டுவெல் டு ஃபோர்டீன் மார்க்ஸ் உங்களால இந்த சாப்டர்ஸ்ல இருந்தே தட்ட முடியும். ஓகேவா? கிளியரா புரிஞ்சுதா? ஸோ அந்த அளவுக்கு சயின்ஸ்ல பிசிக்ஸ்ல இந்த சாப்டர்ஸ் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் என்ன ப்ரோ, அப்போ மிச்சம் இருக்கிற இந்த ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த ஆறு சாப்டர் என்ன கேட்டிருக்காங்க? பட் கேள்விகள் ரொம்ப கம்மி, சாப்டரோட லென்த்தும் கம்மி. இப்போ இந்த மோஷன், இந்த force and laws of motion, இந்த கிராவிடேஷன், இந்த ஒர்க் பவர் எனர்ஜி இருக்குல்ல, இந்த நாலு சாப்டர் சேர்ந்து தான் இந்த ஒரு சாப்டர் அளவுக்கு வரும். அதாவது லைட் சாப்டர் அவ்வளோ பெருசு. அதாவது நம்ம கோர்ஸ் போயிட்டு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதுல நான் ஃபர்ஸ்ட் சாப்டராகவே லைட்டு தான் கொண்டு வந்தேன். நம்ப மாட்டீங்க, பன்னெண்டரை மணி நேரம் வீடியோ இருக்கும் அதுல. அதாவது அந்த லைட் சாப்டர் மட்டும் twelve point five hours time எடுத்து நான் கம்ப்ளீட் பண்ண ஒரு சாப்டர். அவ்வளோ பெரிய சயின்ஸ் சாப்டரா நான் அதுல ப்ரொவைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒவ்வொரு சாப்டர்லையும் கண்டென்ட் எடுக்கிறதே எனக்கு ரொம்ப சேலஞ்சாக இருந்தது. அதாவது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஏகப்பட்ட பேர் அந்த கோர்ஸை ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ if possible அந்த கோர்ஸ் வாங்கினவங்க யாராவது லைட் சாப்டர் முடிச்சிருந்தீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ that மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியும். ரைட்டா? ஸோ ஃபிசிக்ஸ் அவ்வளோ முக்கியம். பார்த்தீங்கன்னா கிரேட் ஒனுக்கு உங்களுக்கு ஜாப் டிசைட் பண்ண போகிறது ஃபிசிக்ஸ் தான். ரைட்டா? ஒரே ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரா எலக்ட்ரானிக்ஸ் வரும். ரைட்டா? தென் கெமிஸ்ட்ரி வந்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான். மேட்டர் இன் அவர் சரௌண்டிங்ஸ்னு ஒரு சாப்டர் நீங்கள் படிக்கணும். Is matter around us pure, atoms and molecule, structure of the atom, இதெல்லாம் ஈஸி. சரியா? Then chemical reaction and equation, acid bases and salts, carbon and its compounds, periodic classification of elements. ஓகேவா? இதுல ஆக்சுவலி இன்னொரு சாப்டர் மிஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன், மெட்டல்ஸ் அண்ட் நான் மெட்டல்ஸ். சரியா? தென் பயாலஜி லாஸ்ட் இம்பார்ட்டன்ஸா நீங்க கொடுக்கலாம். ஆர் எதை ப்ரோ நான் லீ விட்டுட்டு கூட வரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமா பிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரியில நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா பயோ கொஞ்சம் படிக்காம கூட விடலாம். சரியா? ஸோ பயாலஜியில் என்னென்ன சாப்டர்னு பார்த்தீங்கன்னா the fundamental units of life, tissues, diversity in living organism, life process, control and coordination, how do organisms reproduce, heredity and evolution. So physics, chemistry and பயாலஜியில் நீங்கள் படிக்க வேண்டிய சாப்டர்ஸ் இதெல்லாம். ரைட்டா? அதுல பிசிக்ஸ்ல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். மீதி எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணணும். அதாவது ரொம்ப ஹை இம்பார்ட்டன்ஸ் வச்சு ப்ரிப்பேர் பண்ணுங்க. சரியா? சரி ப்ரோ, இப்போ இதெல்லாம் நீங்க சொல்லிட்டீங்களே, இதெல்லாம் எப்படி படிக்கணும், படிக்கிற முறை என்ன அப்படிங்கிற டவுட்டும் நிறைய பேருக்கு வரும். ரொம்ப டீட்டெயிலாகவே பார்த்துடலாம். சரியா? அதனாலதான் முன்னாடியே சொன்ன பெரிய வீடியோ, பட் ஒர்த்தா இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொன்ன லைட் சாப்டர் வந்து பாத்தீங்கன்னா இதுதான். இது வந்து பாத்தீங்கன்னா tenth standard C B S E book open பண்ணீங்கன்னா இந்த சாப்டர் வந்து உங்களுக்கு இருக்கும், light, reflection and refraction. So நான் சொன்ன மாதிரி தியரிக்கு ஒரு புக்கு, ப்ராக்டிஸ்க்கு ஒரு புக்கு, ரைட்டா? ஸோ என்ன பண்ணணும், புக்கை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு லைன் பை லைன் புரிஞ்சு புரிஞ்சு படிக்கணும். இந்த மோர் டு நோ, இந்த ஆக்டிவிட்டிஸ் இதையும் சேர்ந்தே படிக்கணும். ஒவ்வொரு டாப்பிக்காக போகும். பேசிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா what is லைட்ல ஸ்டார்ட் ஆகி ரிஃப்ளெக்ஷன்னா என்ன, டெய்லி லைஃப் சினாரியோவில் நம்ம என்னென்ன எக்ஸாம்பிள்லாம் பார்க்குறோம், ரிஃப்ளெக்ஷனுக்கு ஒரு லா இருக்கு, லாஸ் ஆஃப் ரிஃப்ளெக்ஷன், அதை பற்றி கொடுத்துருப்பாங்க. தென் மிரர்னா என்ன, அந்த மிரர்ல உருவாகிற இமேஜ் பிம்பம்ங்கிறது எப்படி இருக்கும், அதுல ஸ்டார்ட் பண்ணி அப்புறமா ஸ்பெரிக்கல் மிரர்ஸ்னு ஒன்று வரும், concave mirror, convex mirror, ray diagram. Ray diagram நீங்க போடுறதுக்கு சில ரூல்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எங்க ஆப்ஜெக்ட் வச்சீங்கன்னா இமேஜ் எங்க ப்ரொடியூஸ் ஆகும், அண்ட் then form ஆகிற இமேஜோட நேச்சர் என்ன, இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப பெரிய சாப்டர், அதாவது நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனை அதிகமாக ஏற்படுத்துகிற சாப்டர். இன்னொரு விஷயம் கிளியரா தெரிஞ்சுக்கோங்க, ரயில்வேல நீங்க டஃப்னு ஒரு சாப்டர் விட்டுறீங்க அப்படின்னா அதுல இருந்து தான் கேள்வியே கேட்பாங்க. சரியா? நான் ஜஸ்ட் ஸ்கிப் பண்ணிட்டு தான் போறேன். மறுபடியும் சொல்றேன் பாருங்க, பன்னெண்டு புள்ளி அஞ்சு மணி நேரம் டைம் எடுத்து இந்த ஒரு சாப்டரை நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். சாப்டர் பிளஸ் கேள்வி பிராக்டிஸ் எல்லாமே சேர்த்து. அப்போ பன்னெண்டரை மணி நேரம் எடுத்த ஒரு சாப்டரை எப்படி இவ்வளவு சீக்கிரம் சொல்ல முடியும்? நியூமரிக்கலும் கேட்பாங்க, ரைட்டா? இந்த மாதிரி நீங்க கம்ப்ளீட்டா அந்த சாப்டரை படிக்கணும். அதே புக்கு தமிழ்ல இருக்கு அவைலபிளா. எல்லாமே நான் சொன்னல ஆப்ல நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே அதுல உங்களுக்கு கிடைக்கும். நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஷோ பண்றேன், ஓகேவா? தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இதை வந்து நீங்க பர்ஃபெக்டா படிக்கணும், புரியணும், மெமரி பண்ணக்கூடாது, சரியா? தென் பிராக்டிஸ்க்கு இந்த புக் வரலாம். இந்த ஒய்சிடி ஒய்சிடி ஒய்சிடின்னு சொன்னோம் இல்லையா, இதுல இதுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல கொஸ்டின்ஸ் இருக்கும். நான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றேன். மேபி நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு சாப்டரா முடிக்க முடிக்க அதோட கேள்வி தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல நான் டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பேன் இல்லையா, அந்த கொஸ்டின்ஸ் வந்து நான் உங்களுக்கு டெலகிராம்ல ப்ரொவைட் பண்றேன். ஸோ that உங்களுக்கு வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. பட் அந்த தியரியை படிச்ச பிறகு இந்த கேள்வி வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால சால்வ் பண்ண முடியும், ரைட்டா? ஸோ இதுதான் நான் சொன்ன மாதிரி இந்த லைட் சாப்டர் அண்ட் இந்த ஹியூமன் ஐ சாப்டர் சேர்ந்து six fifty seven hundred questions கிட்ட கேட்டிருப்பாங்க. ஸோ இப்படி தான் நீங்க சயின்ஸை ப்ரிப்பேர் பண்ணணும், சரியா? ஸோ இதான் முறை. தியரிக்கு ஒரு புக்கு, ப்ராக்டிஸ்க்கு ஒரு புக்கு. இப்போ செகண்ட் ஆப்ஷன், ஓகே ப்ரோ என்னால் வந்து நான் சிபிஎஸ்சி புக் படிச்சு பார்த்தா எனக்கு டஃப்பாக இருக்கு, ஆர் சிபிஎஸ்சி புக்கை நான் படித்தேன் ஆனாலும் எனக்கு சில கொஷின்ஸ் இங்கே சால்வ் பண்ண முடியல தனியாக அப்படிங்கிறவங்களுக்கு நான் சயின்ஸ் பேட்ச் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுது, ஓகேவா? புது பேட்ச் தான். ஏன் புது பேட்ச் புது பேட்ச் நான் அடிக்கடி சொல்றேன்னா எல்லாமே அதில் கம்ப்ளீட் பண்ணியிருக்க மாட்டேன். மூணாவது சாப்டர் போயிட்டு இருக்கு, ரொம்ப டீடைல்டான பேட்ச், சரியா? Science batch for all railway exams, தமிழ்லையும் இருக்கும் இங்கிலீஷ்லையும் கிளாஸஸ் இருக்கும். பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜி நான் கம்ப்ளீட் பண்ணி தருவேன். கண்டிப்பா டைம் எடுக்கும், எக்ஸாமுக்கு முன்னாடி கம்ப்ளீட் ஆயிரும், சரியா?
C B S E புக்கை நீங்க தொடவே வேண்டாம். கோர்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா C B S E புக்கை நீங்க தொட வேணாம். கொஸ்டின் ப்ராக்டிஸும் நீங்க பண்ண வேணாம். ஏன்னா எல்லாமே நானே பண்ணியிருப்பேன். வீடியோ நீங்க ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி பார்த்து தென் அதுல இருந்து நீங்க ரிவிஷன் பண்ணீங்கன்னா போதும். ஸோ நீங்க A L P டெக்னீஷியனோ இல்லை group D, J E, S S C exams, R P F, N T P C எந்த ரயில்வே எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாலும் இந்த சயின்ஸ் பேட்ச் பெஸ்ட்டாக இருக்கும். No need of additional practice. அதாவது என்னோட பேட்ச்லேயே one of the best batch இது. அதிகப்படியான குட் கிரெடிட்ஸ் வந்த பேட்ச் இது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. சரியா? எவ்ரி வீக் லைவ் வந்துருவேன். இந்த கிளாஸஸ் பத்தி டீட்டெயிலாக சொல்றேன். எப்படி பை பண்ணணும் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதே ப்ரொசீஜர் தான். நம்மளோட ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. லிங்க் கீழே ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். தென் லாகின் பண்ண உடனே இங்கே ஹோம் காட்டும், பக்கத்தில் கோர்ஸ்னு ஒரு செக்ஷன் ஷோ ஆகும். அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ண உடனே இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். Science special batch for all railway exams இருக்கும். ஆஃபர் இருக்கு. கூப்பன் அப்ளை பண்ணீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் ஆயிரும். வேலிடிட்டி டூ இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்கேன். ரைட்டா? அதாவது ஒரே ஒரு சாப்டர் லைட்டு மட்டுமே பன்னெண்டு புள்ளி அஞ்சு மணி நேரத்துக்கு மேல வீடியோ இருக்கு அப்படின்னா அப்போ இந்த கோர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்க. அஞ்சு டெமோ வீடியோ இருக்கு. அதாவது நான் சொல்றேன்னு யாரும் நம்ப வேணாம். ஏன்னா நாங்கிறதுனால என்னோட கோர்ஸ் நல்லா இருக்கும் நானே சொல்றதுக்கான சான்சஸ் இருக்கு இல்லையா? ஸோ நீங்க டெமோ வீடியோஸை மறக்காம பாருங்க. உங்களுக்கு ஒரு கிளியர் கட் ஐடியா கிடைக்கும். சரியா? பட் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ பர்ச்சேஸ் பண்ணி ஸ்டடீஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. இதுல என்னென்னலாம் ஃபீச்சர்ஸ் இருக்கு? தமிழ்லயும் இங்கிலீஷ்லயும் கிளாஸஸ் இருக்கு. கம்ப்ளீட் சிபிஎஸ்சி புக் கவர் பண்ணியிருப்பேன். நீங்க சிபிஎஸ்சி புக்கை தொட வேண்டாம், guarantee. Physics, chemistry and bio இருக்கும். தியரியும் இருக்கும், பிளஸ் நியூமரிக்கல்ஸும் இருக்கும், தியரி கொஸ்டின்ஸும் இருக்கும். ரைட்டா? No need of additional practice. எல்லாமே இதுலயே பண்ணிடுவேன். ஸோ ரயில்வேல நீங்க எந்த எக்ஸாமா இருந்தாலும் இதுல கிளியர் பண்ணலாம். From basic to high level. அதாவது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் மட்டும் இல்லை, சில கான்செப்ட்க்கு லெவன்த் அண்ட் டுவெல்த் புக்கை கூட நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சரியா? ஏன்னா கேள்விகள் அந்த அளவுக்கு வந்திருக்கு, கேட்டிருக்காங்க. இது உங்களோட ஜாப் டிசைடிங் சப்ஜெக்டா இருக்கும். இன்னும் அந்த வீடியோ முடியல, ஏன் இவ்வளோ சயின்ஸ்க்கு நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேங்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு கிளியரா தெரிய போகுது. Then full and full recorded classes தான். நான் ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோல இருந்து லேட்டஸ்டா போட்ட வீடியோ வரைக்கும் நீங்க எப்போ வேணும்னா பாத்துக்கலாம். ஸோ நான் ஃபுல் டைமா ஒர்க் பண்றேன் ப்ரோ, ஒர்க்கிங் ஆஸ்பிரன்னாலும் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நோட்ஸ் நானே ப்ரொவைட் பண்ணிடுவேன். சரியா? அந்த நோட்ஸ் வந்து நீங்களே டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். சரியா? தென் வியூஸ் நீங்க எவ்வளோ வியூஸ் வேணாலும் பார்த்துக்கலாம், அன்லிமிட்டெட் வியூஸ் தான். சண்டே சண்டே லைவ் வந்துடுவேன், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவும் ரொம்ப மோட்டிவேட்டிங்காகவும் இருக்கும். ரைட்டா? மிஸ் பண்ணிடாதீங்க. Theory classes plus question practice எல்லாமே அதுலேயே இருக்கும். நியூமரிக்கல்ஸ் உள்ளே இருக்கும். சாப்டர் வைஸ் டெஸ்ட் நான் பிளான் பண்ணியிருக்கேன், அதுவும் வந்து வந்துடும் எக்ஸாமுக்கு முன்னாடி.
நம்ம சேனல்ல இருந்து இது வரைக்கும் ரயில்வேல த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிளியர் பண்ணி உள்ள போயிருக்காங்க. இது வந்து நான் ஆல்ரெடி நம்மளோட பழைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லியிருக்கேன். நம்மளோட வெப்சைட் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஒன்ஸ் அந்த வெப்சைட் ரெடி ஆயிடுச்சுன்னா இதை நான் சொல்றதை விட ப்ரூஃபா நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். சரியா? ஸோ பர்சனலா தனியாக குரூப் அதுலேயே ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆயிரும். ஸோ that நீங்க வந்து டிஸ்கஷன்ஸ் பண்ணிக்கலாம். ரைட்டா? தென் நான் ஏன் சயின்ஸ்ல இவ்வளோ ஐப் வைக்கிறேன் அப்படின்னா, ஜஸ்ட் உங்களுக்காக சில கொஷின் அதுல இருந்து ஒரு சில கொஷின்ஸ் வந்து நான் உங்களுக்கு டெமோ மாதிரி கொண்டு வந்திருக்கேன். லேட்டஸ்டா வந்த ரயில்வே கொஷின்ஸ் ஏன் அவ்வளோ டஃப்பா இருக்கு அப்படின்னா, அசால்ட்டா ஒரு கேள்வி கேட்டுட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு நீங்க ஆன்சர் பண்ணுங்கன்னு சொல்லாம கேட்கக்கூடிய கேள்வி மெஜாரிட்டியா ஸ்டேட்மெண்ட் கேள்வியாவே இருந்திருக்கு. அதாவது நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இந்த நாலுல எதெல்லாம் உண்மையான ஸ்டேட்மெண்ட்னு கேட்கறாங்க. நாலுல ஒண்ணு மட்டும் உண்மையான ஸ்டேட்மெண்ட்டா இருக்கிறது இல்ல. சில கேள்வியில மூணு ஸ்டேட்மெண்ட் உண்மையா இருக்கு, ரெண்டு ஸ்டேட்மெண்ட் உண்மையா இருக்கு, சில கேள்வியில ஒரு ஸ்டேட்மெண்ட் உண்மையா இருக்கு. ஸோ ஒரு கேள்வியை கேட்டுட்டு ஈஸியா அதோட அதுல ஒரு ஆப்ஷன் தான் ஆன்சர் அப்படின்னா உங்களால ஈஸியா ஆப்ஷன்லாம் எலிமினேட் பண்ணி கண்டுபிடிக்க முடியும். பட் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் ரிலேட்டட் கேள்வியெல்லாம் கேட்டாங்க அப்படின்னா கம்ப்ளீட் சாப்டர் நீங்க புரிஞ்சு கவர் பண்ணாம உங்களால ஆன்சர் பண்ண முடியாது. இந்த கேள்வி ஒரு நல்ல எக்ஸாம்பிள். தென் இந்த செகண்ட் கொஸ்டின் பாருங்க. இது ஜஸ்ட் கேள்வியோட ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான். ஒரு டேபிள் கொடுத்துட்டு அதை வந்து காலம் ஒன் காலம் டூ மாதிரி கொடுத்துட்டு அதை ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ண சொல்றாங்க. அதாவது இதுதான் கேள்வி. அப்போ இது நீங்க சிபிடில உட்காரும் போது உங்களோட கம்ப்யூட்டர்ல இந்த கேள்வியோட சைஸ் எவ்வளவு பெருசு இருக்கும். கேள்வி மட்டும் இதுல ஸ்டார்ட் ஆகி சரியா இந்த டேப்லர் காலம் ஃபுல்லா இதுல முடியுது. ஸோ உங்களோட சிஸ்டம்ல நீங்க ஸ்க்ரால் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி கீழே போய் பார்க்குற அளவுக்கு கேள்வி மட்டுமே இருக்கு. ரைட்டா? இந்த ஒரு கேள்வி மட்டுமே படிச்சு நீங்க கரெக்டா மேட்ச் பண்ணணும் அப்படின்னா லைட் சாப்டரை கம்ப்ளீட்டா நீங்க படிச்சிருக்கணும். இங்கி பிங்கி பாங்கி போட்டா சுத்தமா வேலைக்காகாது. ஸோ இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, ரொம்ப அப்டேட்டடா போயிட்டு இருக்காங்க ரயில்வே எக்ஸாம்ஸ்ல. ஸோ இன்னமும் என்கிட்ட வந்து நான் சயின்ஸ்க்கு லூசன்ட் சயின்ஸ் படிக்கலாமா ப்ரோ, இல்ல அரியந்த் சயின்ஸ் படிக்கலாமா ப்ரோ அப்படிங்கிறவங்க தப்பு இல்லை. ஆனால் சாரி, செலெக்ஷன் வாங்க முடியாது. உங்களால அந்த புக்ஸ் படிச்சுட்டு இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பண்ண முடியாது. கிளியரா புரிஞ்சுக்கோங்க. ரைட்டா? ஸோ இந்த மாதிரி கேள்வியும் சரி, இந்த மாதிரி கேள்வி தான் மெஜாரிட்டியா இருக்கு. இதுல பாருங்களேன், சென்டர் ஆஃப் கர்வேச்சரை பத்தி இதுல எது உண்மைன்னு கேட்கறாங்க. மூணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு, மூணு பெரிய பெரிய ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு இதுல எது உண்மை, ஏதாவது ஒண்ணு மட்டும் உண்மை இல்லை. அதுல இங்க பாருங்க, மூணு உண்மையா இருக்கலாம், இல்ல ரெண்டு உண்மையா இருக்கலாம். இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் அதிகப்படியா நான் பார்த்தேன். ஓகேவா? ஸோ நான் யாரையும் பயமுறுத்தணுங்கிறதுனாலலாம் இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணல. பட் என்ன நீங்க படிச்சா எதுல இருந்து உங்களுக்கு கேள்வி வரும் அதுதான் ரொம்ப முக்கியம். Correct materials.
ஓகேவா? ஸோ நீங்கள் செலெக்ஷன் வாங்கணும் அப்படின்னா கம்பல்சரி சிபிஎஸ்சி மெட்டீரியல்ஸ் படிங்க. வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோவை, இவ்வளோ பெரிய வீடியோவை இந்த இந்த மினிட் வரைக்கும் நான் பார்த்தேன் ப்ரோ அப்படிங்கிறவங்களும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.